ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் முறைகேடு நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவை விமர்சனம் பண்றாங்க, திமுகவை தாக்குறாங்க, திமுக ஆட்சியை கலைக்கணும், திமுக ஆட்சிக்கு இடையூறா இருக்கணும், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்க. ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது உங்களால் மட்டும் முடியாது, அது தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுக்க வேண்டியது. இப்போ நீங்க வந்து ஒரு ஆட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பேசணும். நாம ஊழல் முறைகேடுங்கிறத சுட்டி தான் காட்டுறோம். அவங்கள வந்து திமுக ஆட்சி, ஒட்டுமொத்த திமுக ஆட்சிக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிறத நோக்கம் இல்லை. இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் எத்தனை முறை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்திருக்கிறார்? எத்தனை முறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ரேகா அவர்களுடைய ஃபைலை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க? வாழைக்கண்ணு அதுல வந்து எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்குங்கிறத நம்ம செய்தி போட்டதன் அடிப்படையில் பல்வேறு வட்டார பகுதிகளுக்கு வாழைக்கண்ணு அவ வாழைக்கண்ணு வாழைக்கட்டன்னு சொல்லுவாங்க, அவசர அவசரமாக கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. விநாச காலே விபரீத புத்தி என்பார்கள். இந்த தோ தோட்டக்கலை துறையில உள்ள என்னென்ன சம்பவம் நடக்குதுங்கிறது உள்ள இருந்து நமக்கு தகவல் வருது, சென்னையில இருந்து நமக்கு செய்தி போட சொல்றாங்க. அதுபோல வந்து வள்ளத்தரா கோட்டையில இருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் பண்ணையில வந்து ஏன்னா மணமேல்குடி பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எதற்காக இங்கு வருகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ தொடர்ந்து ஊழல் முறைகேடுகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அது திருமயத்திலிருந்து ஆவடார் குளத்திலிருந்து பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் இப்படி ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க. ரேகா அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம புகார் மனு அனுப்பியிருக்கோம். இந்த ஃபைல் சம்பந்தமா எங்களுக்கு வந்து தகவல் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. புகார் மனுவுக்கும் சென்னைக்கு அனுப்பியிருக்கோம், அதிலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்ம பல முறை மனு அனுப்பியிருக்கோம், ஆனால் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. அதனால நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனு அனுப்பியிருக்கோம். பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புகார் மனு அனுப்பியிருக்கோம். அதில் என்ன அனுப்பியிருக்கோம்னா, தோட்டக்கலைத்துறையில் பல்வேறு மானிய திட்டங்களில் ஊழல்கள் நடந்து நடைபெற்று வருகிறது. முழு காரணமாக தோட்டக்கலைத்துறை இயக்குனர் திருமதி ரேகா அவர்களும் நடவு பொருள் சத்யா அவர்களும் இருவரும் முழு காரணத்தவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம போட்டிருக்கோம். அதுபோல வந்து டெண்டர், அதாவது வாழைக்க வாழை வாழைக்கன்று கொள்முதல்ல வந்து டெண்டர் டெண்டர் வந்து வெளிப்படைத்தன்மையாக டெண்டர் இல்லை, அவர்கள் சார்ந்த த தனியார் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொள்முதல் செய்து விடுகிறார்கள். அதில் ஊழல் முறைகேடுகள் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிடுறோம். இப்போ என்னன்னா செப்ப செம்மறியாடு அந்த வள்ளத்தரா கோட்டையில வந்து ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் அந்த செம்மறியாடு மேய்க்க வர்றவங்கள்ட்ட கையூட்டு கொல்லப்புற வழியாக செந்தில்குமார் வாங்கி கொள்கிறார் என்று சொல்லப்படுகிறது. செந்தில்குமார் மட்டுமே அந்த முழு பணத்தை எடுத்துக்க போறதில்ல, அது ரேகாவுக்கும் போகும், தலைமை வரலையும் போகும். இது போல பல இடங்களில் நடந்திருக்கு. முன்னாடி இருந்த குருமணி இருந்த காலகட்டத்தில் ஒரு நூறு கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு தொடர்ந்து நம்ம புகார் மனுவும் எழுதினோம், செய்தியும் போட்டோம். அந்த செய்தியின் எதிரொலியாக குருமணி, எப்பா சாமி லகரத்துக்கிட்ட நம்ம மாட்டினோம்னா சிக்கல், நம்ம ஆபீஸுக்குள்ள இருந்தே தகவல் கொடுக்குறாங்க, நம்மளை மாட்டி விட்டுட்டாங்களேன்ட்டு அவசர அவசரமாக சிவகங்கைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இங்க இருந்தா நமக்கு சிக்கல் அப்படின்ட்டு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய ரேகா அவர்களும் அதை விட குருமணியை விட பன்மடங்கு கைதேர்ந்த ஒரு ஊழல்வாதியாக இருப்பாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. உங்க அலுவலகத்துக்குள்ள இருந்தே தகவல் வருதுன்னா அப்ப அந்த உங்க அலுவலகத்துக்குள்ள அதிகாரிகளுக்கு நீங்க சரி வர ஏதோ வாங்கின காசுல கொடுக்கலையா, அல்லது அந்த அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகளா? அதை தாண்டி சென்னையில உள்ள தோட்டக்கலை இயக்குநரகத்திலிருந்து நமக்கு சில அதிகாரிகள் தொடர்பு கொண்டு, ஐயா ரேகா அவர்களை இங்கிருந்து புதுக்கோட்டையிலேருந்து வேற மாவட்டத்துக்கு மாற்றணும், புதுக்கோட்டைக்கு வேற ஆட்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நேர்மையான அதிகாரிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரேகா மேலே இருக்கிற செய்தியை வச்சு நீங்கள் வெளியிடுங்கன்னு சொன்னதுனால தான் நம்ம மக்காச்சோளத்து மக்காச்சோளங்கிற மக்காச்சோளம் அக்ரியில் நடந்தது, வாழைக்கன்று திட்டத்திலிருந்து அதுபோல் சம்மங்கியிலிருந்து பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்ததை அவ்வப்போது நம்ம செய்தி வெளியிட்டோம். தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் போட்டாலும் எந்த விதமான தகவலும் கொடுக்கறதில்ல. புகார் மனு அனுப்பி நம்ம ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கோம், இந்த சம்பந்தப்பட்ட கோப்புகளை நான் பார்வையிடணும், உங் நீங்கள் நேர்மையாக வேலை செய்கிறீர்களா இல்லையா என்பதை இந்த ஊருக்குள்ள நம்ம தெரியப்படுத்தணும், அதை நீங்கள் தகவல் கொடுக்கணும், எங்களுக்கு ஆய்வு பார்வையிட எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க போகிறார். அப்போ இந்த ஊழல் முறைகேடுகளை எல்லாம் தடுக்கக்கூடிய வகையில் செய்யக்கூடியது யாரு? மாவட்ட ஆட்சியர் தான். மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம புகார் மனு ஒன்று அனுப்புகிறோம், அதிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அப்போ இப்படி தொடர்ந்து அந்த ஊழல் முறைகேடுகள் நடப்பதை தடுக்கக்கூடிய தடுக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் ஏன் அதில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தயவு செய்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை நம்ம ரொம்ப மதிக்கிறோம், ஆனால் இவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளாக இருந்தால் இந்நேரம் நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்க கோப்புகளை கையில் எடுத்து, வாழைக்கன்று திட்டம் ஆறு ரூபாய்க்கு வந்தது எப்படி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணீங்க, டெண்டர் விட்டீங்களா, பத்திரிகையில ஊடகங்களுக்கு கொடுத்தீங்களா, அச்சு ஊடகங்கள்லேருந்து காட்சி ஊடகங்கள்லேருந்து அவங்களுக்கு விளம்பரம் கொடுத்தீங்களா, எந்த வகையில் விளம்பரம் கொடுத்தீங்க, அதெல்லாம் இது பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுக்காதது உண்மையாக வருத்தம் அளிக்கிறது. இந்த ஊழல் முறைகேடுகளை தாங்கள் ஊக்குவிக்கிறீர்களா என்பதை தாண்டி கண்டுகொண்டாமல் கண்டுகொள்ளாமல் இருப்பதின் மாயம் என்ன? வள்ளத்தராக்கோட்டையில செந்தில்குமார் அவர்கள் வந்து செம்மறியாடு மேய்க்கிறவங்கள்ட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு காசு வாங்கி அதுலையும் பல வகையில முறைகேடு செய்திருக்கிறார். அப்ப ஆவுடையார் பகுதியாக இருக்கட்டும் மற்ற பகுதியாக இருக்கட்டும், குமார் என்ற உதவி இயக்குனர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார். சம்மங்கியில ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். போலியான ஆவணங்களை தயார் பண்ணிக்கிறாங்க.
அந்த ஆவணங்களை கொடுங்க போதுதான் அது வந்து தனிநபர் தகவல் தர முடியாதுன்னு சொல்லி இவர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா ஆணையத்துல என்ன சொல்றாங்க, மாநில தகவல் ஆணையர் இளம்பரிதி, நேர்மையாக செயல்படக்கூடிய இளம்பரிதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா தகவலை கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ரேகா அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாவட்ட ஆட்சியருடைய பொறுப்பு. அதுபோல தமிழ்நாடு அரசு இந்த எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த துறையில இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் இருப்பதை தடுக்கக்கூடிய வேலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டும். அப்படி வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இந்த தோட்டக்கலை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தடுக்காவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு எண்ணிக்கை குறையும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர்கள் மீது மிகுந்த நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர்ந்து அடுத்தடுத்த செய்தியை உள்ளிருந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல்களும் செய்தியை தொடர்ந்து வெளியிடுங்கள். ரேகா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது என்கிறார்கள். அதுபோல சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ரேகா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது, அவர் வேறு மாவட்டத்துக்கு போகணுங்கிறாங்க. ரேகா அவர்கள் தகுந்த விளக்கத்தை நமக்கு சொன்னார்களே ஆனால் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு இன்னும் பல செய்திகள் நல்ல முன்னேற்றம் அடக்கூடிய தோட்டக்கலைத்துறையை பற்றி நம்ம அடுத்தடுத்த செய்தியை நம்ம வெளியிட தயாராக இருக்கும். ரேகா அவர்கள் நாங்கள் போட்ட மனுவுக்கு பதில் மனு கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம ஒரு சங்க விவசாய சங்கத்தில் இருக்கோம், எங்களுக்கு பார்வையிட உங்களுடைய நல்ல செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் அழைப்பு கொடுப்பார்களா, அவருடைய கருத்துக்களை தெரிவிப்பார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தோட்டக்கலைத்துறையில் தொடர்ந்து ஊழல் முறைகேடு நடப்பதை அங்கிருந்து நமக்கு கிளிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து தகவல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் தயவு கூர்ந்து நான் அனுப்பிய புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று மிகுந்த நம்பிக்கையோடு இந்த செய்தி வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.